நீங்கள் தான் எங்கள் அம்மா, ஏம்மா நீங்கள் சொல்லவே இல்லை?
இல்லை, அவ சொல்ல வேணாம்னு தான் நினைச்ச அந்த விஷயத்தெல்லாம். எங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறீங்களா? ஆ, பாடுறேன். கொஞ்சம் சீக்கிரமா பாடுங்க அத்தை. ம், சரி, பாடுறேன். சீக்கிரமா. பின்னாடி யாரோ அழுவுற சத்தம் கேட்கறது. யாருப்பா அது அழுவுறது? நீயா? நீ அழுவுற? சித்தி பாடினது அம்மா ஞாபகம் வந்துருச்சு. அம்மா தான் அங்க இருக்காங்களே.
சரி, இதுக்கு அழுவுற? நான் உனக்கு அம்மா மாதிரி, நீ என்னைய பிடிச்சிக்கோ.
ஆ? சொல்லியிருக்கேன், நானும் உனக்கு அம்மா மாதிரி தானே சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் ஏன் உன் அம்மா ஞாபகம் வந்துச்சு? நான் இருக்கேன்ல. சரிக்கா. சரி, வா வா, போலாம். நான் போறேன்.
ஆ, சரிடி.
ரகு, ரகு.
ஷாலினி 5 நிமிஷம். ஒன்று சொல்ல வந்தேன், இங்க வா.
உனக்கு சொல்ல புரியாத, கொஞ்ச நேரம் இரு. என் ஃப்ரெண்டு கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சொல்லுடி. இங்க பாருங்க, நேரம் இருக்க முடியாதா? யாருக்குள்ள என்ன உயிர் போற விஷயமா? ஓ, உயிர் போற விஷயமா? அப்படின்னா அவளே கட்டிட்டு இருக்க வேண்டியதானே? நீ வேடா வார்த்தையை பார்த்து பேசு. அவ என் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா இல்ல லவ்வரா? நீ இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா நடக்கிறது வேற. பேசுவ. ஏன் அவ என்ன உனக்கு எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா இல்ல எக்ஸ் ஒய்ஃபா? அவளை பத்தி பேசுனது உனக்கு எரியுதுல? உன்னைய
என்ன என்னை அறைய வந்தா நான் சும்மா இருப்பேனா? நானும் போலீஸ் தானு உனக்கு தெரியாதா? கையை விடு யாழினி. ஏதாச்சும் நான் சொல்லி கொடுக்குறேன். பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளோ விளக்காரமா? அதனால தானே என்னை அறைய வந்துச்சு. இப்ப பாரு என்ன பண்றேன்னு. இப்ப நான் என்ன பண்றேன்னு பாரு. நீயவே இறஞ்சிட்டல, இதுக்கப்புறம் நடக்கு. நான் இனிமே உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன். நீ பண்ணதுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுக்க தான் அப்படி பண்ணேன்.
வாய மூடு. நானும் பொண்ணு தான், எனக்கும் பொறுமைலாம் இருக்கு. பொறுமை நீ சோதிச்சிட்ட, அதனால தான் நான் சொல்ல வந்தது என்னன்னு கூட கேட்கல. நம்மளுக்கு ட்வின்ஸ் சொல்ல வந்தேன், அது கூட உனக்கு கேட்கல.
நீ இல்லைன்னா என்ன, நான் சும்மா இருக்கணுமா? ஓடி. கூப்பிட்டீங்களா? அம்மாவை கண்ணுக்கு தெரியலையோ? தெரியலம்மா, கற்றுக்கிட்டேன். நாங்கள் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரோம். வர்றதுக்கு ஒரு 4-5 ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா இன்னைக்கு கோயிலில் நாங்கள் அன்னதானம் போடுறோம். அதான். அந்த சரி போயிட்டு வாங்க. நீயும் வரியாம்மா? இல்லை, நான் வரல. ரகு சொன்னா திருந்தாத ஜென்மங்களா இருக்குல்ல, இங்கெல்லாம் வரக்கூடாது.
ஆனால் நான் அன்னைக்கு ஒரு ஸ்லாப் பண்ணதுக்கு நீ இவ்வளோ கோவமா இருக்க. ஆனால் நீயும் என்னை அறிஞ்ச, அதுக்கு நீ சாரி கூட கேட்கல. நான் கேட்டுட்டேன். உனக்கு அப்போ கூட மனசு இறங்கலைல. நானும் இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
இன்னைக்கு போயிட்டு வந்துடுறேன்க்கா, பாய்க்கா. சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
அம்மா சௌக்கியமா?
நீ எப்ப இங்க வந்த? வெளியே போ.
வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளுக்கு தண்ணி கூட கொடுக்கணும்னு தெரியாதா? என்னடி ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்க? ஒரே தள்ளுதான், கீழே விழுந்து பேபி கலைஞ்சிரும்.
என்னடா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போ.
அதுக்கு முன்னுக்கு ஒன்று பண்ணிட்டு தான் போகணும். நான் உன்னைய ஏதாச்சும் பண்ணணும். இரு.
தண்ணி வேணும் ப்ளீஸ், தண்ணி மட்டும் கொடு.
தண்ணி வேணுமா? சரி சரி, தண்ணியை இப்படியே குடி. போனா போதுன்னு விட்டுட்டு போறேன். எனக்கே உன் குழந்தை யமனா வருமா? வராது.
அம்மா, அம்மா, ஐயோ, ரகு, போனுக்கு தானே இருக்கு. ரகு போன் எடு, ரகு, தயவு செஞ்சு போனை எடு. ஒருத்தி ஃபோன் அடிச்சு உயிரை வாங்குவோம். ஸோ இது வேற வேலையே இல்லை. ஓ என்ன? தயவு செஞ்சு வீட்டுக்கு வா. காதடி, போனை வையி. தயவு செஞ்சு போனை எடுத்து இப்படி பேசாத ரகு, சண்டை இல்லை, என் வயித்துல குழந்தை இருக்கு ரகு. ஐயோ, முடியல கடவுளே. ஐயோ கடவுளே, நான் அம்மா சொல்லியிருக்காங்க நான் கடவுள் அருள் பெற்ற குழந்தைன்னு. ஆனா இப்படியா? கடவுளே. அக்கா, நான் என்ன பண்ணிட்டேன்னா தெரியாம என் மொபைலை வீட்டில் விட்டுட்டேன். வாங்கக்கா, வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துடலாம். சரி வா. கொஞ்சம் காஃபி வீட்டுக்கு போயிடலாம். ஆ ஓகே மேம், ஓகே, நான் போயிடுறேன். எங்கம்மா போறீங்க? மொபைல் விட்டு வந்துட்டா தான் வீட்டுக்கு போகிறோம். நீயும் எங்களை ஏற்றிட்டு போய் விட்டுறடா. சரி, நானும் வீட்டுக்கு தான் போகிறேன். இல்லையே. ஐயோ, சீக்கிரம் வாங்கம்மா, என்னால் முடியல, என் குழந்தை கலைஞ்சிட போகுது.
யாழினி, எந்திரி யாழினி.
யாழினி எதுக்கு தான் ஃபோன் பண்ணாலும் இது தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே பார்த்துருப்பேனே. யாழினி, தயவு செஞ்சு எந்திரி யாழினி, எனக்கு பயமா இருக்கு.
Friends, welcome to Zee Tamil. என்னடா திடீர்னு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருந்தேன்ல ஒரு வேலை விஷயமா நான் வெளியே போகிறேன், அதனால வீடியோ வராது ஒரு வாரத்துக்குன்ட்டு. ஆனால் நான் நினச்சேன் எங்கே தங்குறோன்னா ரிலேட்டிவ் வீட்டில் தான். இப்போ என்ன ப்ராப்ளம்னா வந்து எனக்கு வந்து டைம் கிடைக்கும் போது தான் நான் செய்வேன். ஏன்னா இப்போ நான் என்ன நான் தெரியாமல் வந்து என் editing app and twin graph ஆப்பை தெரியாமல் டெலிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி டெலிட் இன்ஸ்டால் பண்ணது எனக்கு டேட்டா குறைஞ்சிருச்சு. அதனால தான் பழையபடி நான் வீடியோ போடுவேன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இதுவே ரொம்ப எட்டு வந்துருச்சு. என்னடா எனக்கு என்ன நான் பைத்தியமாக நினைப்பீங்க, ஏன்னா முக்கால்வாசி பேர் அப்படி தான் நினைப்பீங்க. என்னடா இது ரொம்ப இப்போ செம நார்மல் டெலிவரியே கொண்டு வந்திருக்கலாம், எப்படி கொண்டு வந்துட்டேன்னு பார்ப்பீங்களா? ஏன்னா நார்மல் டெலிவரி கொண்டு வரணும்னு ஆசை. பட் இதில் நான் ட்விஸ்ட் ரிலீஸ் பண்ணணும்னால அதுக்கு இதான் வரும். நார்மல் டெலிவரினா வந்து இப்போ என்ன ஆகும்னா அந்த ட்விஸ்ட்டை என்னால் வெளிய முடியாது. அதனால தான் நான் இப்படி வச்சுருக்கேன். ஓகே, அந்த ட்விஸ்ட்டை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். சீரியல் முடிய போகுதுன்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. இதுக்கு மேலே தான் சீரியல் ஸ்டார்டிங். அதாவது இதுக்கப்புறம் தான் சீரியல் ஸ்டார்டிங். நான் இன்னைக்கே ஒரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா யாழினிக்கு ட்வின்ஸு, ஓகே பேபின்னு. எஸ், அதுவும் நான் ட்விஸ்ட்டாக தான் ரிவீல் பண்ணேன். இப்போ வந்து என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்த்துக்கோங்க. இதுவே இந்த வீடியோவே 28 நிமிஷத்துக்கு மேலே ஒரு 40 மினிட் கிட்ட வந்திருக்கோம். ஆனால் நான் சொல்லியிருந்தேன்ல எனக்கு ரொம்ப ஒரு ப்ராப்ளம் சொல்லியிருந்தேன்ல, அதனால தான் என்னால் இப்போ முடியல. அதனால தான் இப்போ நான் 8 செகண்ட் இதை நான் பிரித்து பிரித்து பார்ட் பார்ட்டாக தான் போட போகிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் என்னால் செய்ய முடியும். என்னடா இவன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 10 நாள் விட்டு 10 நாள் வீடியோ போடுறான்னு பார்க்குறீங்கன்னா, இந்த ஆப் வந்து கொஞ்சம் எனக்கு இந்த ஆப்பு என் மொபைலுக்கு இந்த ஆப் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால என்னால் அவ்வளோவா சரியாக வீடியோ போட முடியாது. ஓகே, நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் பேட் கமெண்ட்லாம் இப்போதைக்கு வரலை. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். பட் ஆனால் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு வந்து இப்போ டேட்டா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தான் போடுவேன். ஏன்னா எனக்கு ஒரு 5 hours 6 hours இல்லை 1 டே ஆகும் இந்த எடிட்டிங்லாம் முடிக்கவே. ஆனால் நான் எடிட்டிங் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அண்ட் எனக்கு நான் படிக்கிறேன். ஓகே, ஆனால் என் ஏஜ் எல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆனால் 10க்கு மேலே, என் 10 வயசுக்கு மேலே ஏறிடுச்சு எனக்கு. ஓகே, நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. அண்ட் நான் லைவ் வைக்க போகிறேன். அதாவது நம்ம சேனலில் 56 சப்ஸ்கிரைபர் தாண்டினதுக்கு நான் லைவ் வைப்பேன். அந்த லைவ்ல என் ஃபேஸ் ரிவியூ பண்ண மாட்டேன். நம்மளுக்கு 1K subscriber reach ஆனதும் என் ஃபேஸ் ரிவியூ பண்ணிடுவேன். எனக்கும் வந்து ஆசை தான், என்னடா, ஆனால் அதுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்னா, எனக்கு தொண்டை லேசாக கட்டிக்கிச்சு. ரகுவோட அப்பாவுக்கு வந்து நான் ஒரிஜினல் வாய்ஸ் கொடுக்குறேன், என்னோட வாய்ஸை தான் அவருக்கு கொடுக்குறேன். அதனால கொஞ்சம் குரல் மாற்றம் தெரியும், நடுவில் நடுவில் மாறி மாறி வரும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. மொதல் எனக்கு என் ஹெல்த்து தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் நான் மற்றது எல்லாமே. ஓகே ஓகே, பாய். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, வீடியோ விட்டு விட்டு தான் வரும். Okay, bye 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 bye.